நான் இங்க வாழ்ந்திருக்கிறதுக்கு ஒரு காரணமும் இல்ல. என்ன தடுக்காதீங்க, நான் போறேன்.
நில்லுங்க. நீங்க இங்க வாழ காரணம் இருந்திருக்கு. நீங்களும் நானும் வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்கு. எதை வேணா நீங்க இல்லைன்னு மறந்துடலாம். ஆனா இந்த தடயம் உங்க அடி மனசுல ஆழமா உங்களை உங்களுக்கே காட்டி கொடுக்கும். நீங்க இங்க ஏன் வாழ்ந்தீங்க, காரணம் என்னன்னு கேட்டீங்கல்ல, காரணம் இருக்குங்க. நம்ம வாழ்க்கை வெறுமென நம்மளோட மட்டும் போகல. நம்ம உறவை உறுதிப்படுத்த நம்ம அன்புக்கு பரிசா நமக்கு ஒரு குழந்தை இருக்குங்க. சொல்லக்கூடாது, உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்குன்னு தான் நான் இவ்வளவு நேரம் கட்டுப்படுத்திட்டு இருந்தேன். ஆனா உங்களோட ஆதாரம் நான் இல்லைன்னு இப்ப எனக்கு புரியுது.